திருநின்றவூர் ஏரியின் கரை உடைந்து அடிக்கடி வெள்ளம் ஊரை அழித்த போது அவ்வூரில் இருந்த ஆங்கிலேய ஆளுநர் மதுராந்தகம் வரலாற்றினை கேள்விப்பட்டு ராமபிரானை வேண்ட ஏரியின் வெள்ளம் கரைக்குள் அடங்கிற்று என்று இவ்வூர் ஸ்தல புராணம் கூறுகின்றது. வாக்களித்தபடி ஆங்கிலேயரும் ராமபிரானுக்கு தனி கோவிலை நிர்மாணித்து கொடுத்தனர். மூலவரான ஸ்ரீராமர், சீதாதேவி மற்றும் லக்ஷ்மணர் எட்டு அடி உயரத்தில் காட்சி தருகின்றனர். இந்த விக்கிரகங்கள் அனைத்தும் அத்தி மரத்தால் செய்யப்பட்டவை. தல மரமாக மகிழ மரம் உள்ளது. ஆஞ்சநேயரின் பின்புறம் ராமலக்ஷ்மரின் பாத தரிசனத்தையும் காண முடிகிறது. ஏரி காத்து ராமரை வழிபடுபவர்களுக்கு குழந்தை பேறு கிட்டும் என்பதும் பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. கோயிலின் பின்புறம் வருண புஷ்கரணியும் அதன் நடுவே தீர்த்தவாரி மண்டபமும் அழகுற அமைந்துள்ளது. கையுநகர மூர்த்தி என்றும் தாசரதி என்றும் ஏரி காத்த ராமர் என்றும் அன்புடன் அழைக்கப்படுகிறார்.